Welcome to Face Master come. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் இப்போ செங்கோட்டையனை கட்சி விட்டு நீக்கிட்டாங்க. செங்கோட்டையனோட யாருமே பேசக்கூடாதுன்னு சொன்னாலுமே எஸ்பி மோ வேலுமணி போன்ற சீனியர்கள் நிறைய பேர் பேசிட்டு தான் இருக்காங்க. எஸ்பி வேலுமணி ஒரு சில கருத்துக்கள் சொல்லியிருந்தார். பாஜகவோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் வந்து கூட்டணி வச்சிருந்தா பத்து இடங்கள் மேலே ஜெயிச்சிருக்கலாம்னு சொல்லிட்டு. ஆனால் அப்போல்லாம் எடப்பாடி பழனிசாமி எஸ்பி வேலுமணி மேலே நடவடிக்கை எடுக்கல. இதுக்கு முக்கியமான காரணம் டெல்லியோட ரொம்ப லிங்கில் இருக்கார். ஸோ எடப்பாடி பழனிசாமி மிஞ்சியும் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பாக்ஸ் இறக்குற நபர் அதிமுகலாம் பார்த்தீங்கன்னா அது எஸ்பி வேலுமணி மட்டும்தான். இப்போ சசிகலாவோட பார்த்தீங்கன்னா அவருமே வந்து இணையும் பட்சத்தில் இப்போ செங்கோட்டையன் மேலே அதிருப்தியாகி மொத்த ஒரு முப்பத்தி நாலு எம்எல்ஏக்களும் கூட்டிகிட்டு போயிடுவான்ற மாதிரி சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிகிட்ட வெறும் ஒரு எட்டு எம்எல்ஏக்கள்கிட்ட தான் இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ பெரும்பாலான எம்எல்ஏக்கள் பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி கையில் தான் இருக்கதாகவும் தகவல் வெளியாக இருக்குது. ஸோ இது டிசம்பருக்குள்ளே நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எல்லா அதிருப்தியானவெல்லாம் பார்த்தீங்கன்னா வரிசையாக வந்து சசிகலா சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ செங்கோட்டையன் ஆரம்பிச்சு வச்சது அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணியும் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளராக வந்து ஒன்றிணைந்த அதிமுகவாக எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கிட்டால் எடப்பாடியை முன்ற முன் நிறுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குடைச்சல் கொடுத்தாருன்னா வேறு யாராச்சும் செங்கோட்டையன் பேரும் அடிபட்டுருக்கு. ஸோ வேறு யாராச்சும் புது நபர்களை தான் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்துறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் this video.